Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்குது தமிழ் படம். படத்தோட நேம் Vadakkupatti Ramasamy. இது ஒரு காமெடி ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அப்புறம் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். மூவி ரிவ்யூஸ், ஒரு பார்வை, சினிமா இன்ஃபர்மேஷன்ஸ், சஜஸ்டட் மூவிஸ், இந்த மாதிரி ஓல்ட் is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி சிக்ஸ்டீஸில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. வடக்குப்பட்டிங்கிற ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் கண்ணாத்தாள்ங்கிற ஒரு சாமி, அந்த சாமிக்கு ஒரு சிலை இருக்குது. அந்த ஊரில் வர வெள்ளத்தினால அந்த சிலை அடிச்சுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு சந்தானம் சின்ன பையனாக இருக்காரு. அங்கே பானை வித்திட்டு இருக்காரு. அவரோட குடும்ப சூழ்நிலை வறுமையில் வந்து அவர் வாடிட்டு இருக்காரு. இதனால அவருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. ஆனால் அவங்க அம்மா அந்த ஊர் மக்கள்லாம் பக்கத்தில் இருக்க மலையிலேருந்து அந்த கண்ணாத்தாள் சாமி அந்த ஊரை பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில ஊர் மக்களோட முட்டாள்தனத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டு சின்ன வயசுலேயே சந்தானம் தன்னோட நிலத்துல கண்ணாத்தாள் சாமியை உருவாக்கி அங்கே ஒரு கோயிலை கட்டிடுறாரு. வருஷங்கள் பல ஓடுது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் கழிச்சு ஸ்டோரி கன்டினியூ ஆகுது. பெரிய பையனா இருக்க சந்தானம் அந்த ஊர்ல அந்த கோயிலை பேஸ் பண்ணி அடிக்கடி ஏதாவது ஒரு திருவிழாக்களை பண்ணி ஊர் ஃபுல்லாக வசூல் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காணிக்கை அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணி ஃப்ராடு வேலைகளை பண்ணி அந்த ஊர் மக்களோட முட்டாள்தனத்தை யூஸ் பண்ணி பெரிய லெவலில் சம்பா சம்பாரிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில அங்கே புதுசாக தாசில்தார் ஆஃபீஸராக தமிழ் வராரு. அவர் வந்துட்டு சந்தானம் ஃப்ராடு வேலை யூஸ் பண்ணி நிறைய பணங்களை அந்த கோயில் மூலம் சம்பாரிச்சிட்டு இருக்க தெரிய வருது. ஸோ சந்தானத்துக்கிட்ட போய் தமிழ் வந்து டீல் பேசுகிறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அந்த டீல் ஒத்து வரல. ஃபைனலாக தாசில்தாரான தமிழ் இந்த கோயிலை மூடி காட்டுறேன்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னங்கிறதுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Vadakkupatti Ramasamy. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, அப்புறம் படத்தோட காமெடி எலமெண்ட்ஸ். படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஓரளவு சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். காமெடிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அங்கங்கே சில இடங்கள்ல எனக்கு சிரிப்பு வந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் காமெடி எலமெண்ட்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸ் கிட்ட சூப்பராகவே காமெடி எலமெண்ட்ஸை கொண்டு போய் நல்லாவே சிரிக்க வச்சுருந்தாங்க. அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் அவங்களோட கேரக்டர்ஸை டிசைன் பண்ண விதம். படத்தில் பெரிய கேங் நடிச்சிருக்காங்க. சந்தானம் ஹீரோ, அவரோட பர்ஃபார்மன்ஸ் வழக்கம் போல் நல்லாவே இருந்துச்சு. யூஸ்வலாக அவரோட இதுக்கு முன்னாடி படங்கள் அவர் எப்படி நடிச்சிருந்தாரோ அதே மாடுலேஷன் எல்லாம் பண்ணியிருந்தாரு. அடுத்து மேகா ஆகாஷ் நடிப்புக்கு பெரிய ஸ்கோப் இல்லை, இருந்தாலும் ரெண்டு மூணு சீன்ஸ் வந்தாலும் அந்த சீன்ஸில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். காமெடியில் மேஜராக ரெண்டு ரோல் இருக்காங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அது என்னன்னா மாறன், சேஷு இவங்க ரெண்டு பேர் தான் சந்தானம் கூடவே இருந்தாங்க. காமெடி எலமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ்னால அவங்க ஒர்க் அவுட் பண்ண காமெடி எலமெண்ட்ஸ்லாம் ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நிழல்கள் ரவி, ஜான் விஜய், ரவி மரியா, எம்எஸ் பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேங்கே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த பர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணி காமெடி எலமெண்ட்ஸை ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு இருந்தாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நெகட்டிவ் கேரக்டரில் தமிழ் வருவார். அங்கங்கே வந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸும் நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவங்களோட கேரக்டர்ஸை டிசைன் பண்ண விதம் எப்படி பாஸ்ட்னு சொல்கிறேன்னா, சந்தானம் எல்லா இடங்கள்லையும் பஞ்ச் அடிக்காமல் அங்கங்கே சில இடங்களில் மட்டும் தான் பஞ்ச் அடிச்சிருந்தாரு. கூட இருக்க மாறன், சேஷு இவங்களோட பர்ஃபார்மன்ஸை தான் முன்னாடி கொண்டு வர மாரி சந்தானம் பின்னாடி இருந்து நடித்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதுக்கேற்ற மாரி அவரோட கேரக்டரையும் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் லைன் கொண்டு வந்திருந்தாங்க. அதனால தான் அந்த கேரக்டர்ஸ் நல்லா ரிஜிஸ்டர் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அவங்க பண்ணுற விதங்களும் காமெடிங்கிற வகையில் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட ஒளிப்பதிவு அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டுமே படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்தது படத்தோட நெகட்டிவ்ஸ்னு எனக்கு பட்டது, ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நெகட்டிவ்லாம் நான் சொல்ல மாட்டேன், போர் அடிக்காமல் தான் போச்சு. இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் காமெடி எலமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் பண்ண லெவலுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இல்லையோங்கிறது என்னோட ஃபீலு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட லாஜிக் மிஸ்டேக்ஸ். காமெடி படங்கள் லாஜிக் பார்க்கக்கூடாது, இருந்தாலும் படம் பார்க்குறப்ப எனக்கு ஃபீல் ஆனதுனால அது ஒரு லாஜிக் மிஸ்டேக்ஸை நெகட்டிவ் மாதிரி சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் வர சாங்ஸு, சாங்ஸை படத்தோட ஃப்ளோக்கு ஏற்ற மாரி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் சாங்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிங்கன்னா அவங்களோட ச ஃபஸ்ட்டு சாங்கை சந்தானத்தோட கேரக்டரை பார்க்க முடியாது. அந்த மாதிரி இன்பிட்வீனில் வர சாங்ஸு ஏதோ ஒரு வகையில் ஸ்டோரியை லிங்க் பண்ணுறாங்க. ஆனால் கேட்குறதுக்கு அந்தளவு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னோட பார்வையில் தான் இது சொல்ல வரேன். காமெடி படங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஒருத்தவங்களோட ரசனையை பொறுத்து படம் அமையும். சில படம் வந்து பார்க்குறப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படமே சில பேருக்கு பார்க்குறப்ப படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நல்லா ஒர்க் அவுட் ஆகலாம். சில படம் சில பேருக்கு வந்து படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே டோட்டலாக ஒர்க் அவுட் ஆக போகலாம். உங்களுக்கு சந்தானம் இதுக்கு முன்னாடி நடித்து ரிலீஸ் ஆன படங்களான ஏ ஒன், டிடி ரிட்டர்ன்ஸ் இந்த படங்கள்லாம் பிடிக்கும்னா இந்த படம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்காதுன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இல்லை. இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட் இல்லை, எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை. ஸோ ஃபேமிலியோட கூட போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.